செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு யாருக்கு ரொம்ப முக்கியமான பதிவோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும், தவெக தொண்டர்களும் இறுதி வரை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. ஒரு உடன்பிறப்பு சமூக ஊடகங்கள்ல பதிவு ஒண்ணு போட்டிருக்கான். இனிமே வந்து விஜய் வயசுக்கு வந்தா என்ன? வரலனா என்ன? அப்படின்னு சொல்லி. அதாவது எல்லா ஆக்ஷனும் எடுத்து முடிச்சாச்சு. சிஎம் வந்து அஜித்குமார் அவர்களுடைய அம்மா கிட்ட, அஜித்குமாரோட தம்பி கிட்ட ஃபோன்ல பேசிட்டாரு. அஜித்குமாரோட தம்பி நவீன்குமாருக்கு வேலை வழங்கப்பட்டுருச்சு, அரசு வேலை. அவங்களுக்கு 5 லட்சம் நிவாரணம் வந்து வழங்கப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் விஜய் போய் நேர்ல பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன? அப்படிங்கிறத தான் விஜய் வயசுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன? அப்படின்னு அந்த ஊபி வந்து பதிவு பண்ணியிருந்தான். எனக்கு வந்து வரலாறு படத்துல தல அஜித் வந்து ஒருத்தனுக்கு ஆடத் தெரிலனா ஆடி காட்டிடலாம், பாடத் தெரிலனா பாடி காட்டிடலாம். ஆனா ஆம்பளை இல்லைன்னு சொன்னா, டேய் உப்பி, உங்க வீட்லயும் பொம்பளைங்க இருக்காங்க அப்படின்றத மறந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தனமான பதிவை போடுறீங்க, இது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம விஜய் அவர்களை பற்றி உடன்பிறப்புகள் வந்து போனாலும் தப்பு, போகலனாலும் தப்பு, இது மாதிரியான கீழ்த்தனமான விமர்சனங்களை சமூக ஊடகங்கள்ல எழுதி வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. அஜித்குமார் வழக்குல வந்து முக்கிய சாட்சியாக சதீஸ்வரன் என்கிற நபர் வந்து கோர்ட்ல ஆஜராகி அந்த வீடியோ எடுத்து பயங்கர வைரலாச்சு இல்லையா, அது அவர் எடுத்த வீடியோ தான். அந்த வீடியோ எடுத்தது மட்டுமல்லாமல் நேரடியாக கண்ணால வந்து இவர்கள் எல்லாரும் அடித்து அஜித்குமார் அவரை வந்து கொன்றதை வந்து கண்ணால் பார்த்த நேரடி சாட்சி வந்து இந்த சதீஸ்வரன். ஸோ இந்த சதீஸ்வரன் வந்து ஒரு கண்ணீர் வர்ற அளவுக்கு ஒரு கடிதத்தை ஒரு எழுதியிருக்காரு, டிஐஜிக்கு எழுதியிருக்காரு, காவல்துறைக்கு. இந்த மாதிரி வந்து ராஜா என்கிற அந்த 5 பேர்ல ராஜா, அந்த 5 பொறுக்கில அந்த ஒரு பொறுக்கி ராஜா அப்படிங்கிற பொறுக்கி நிறைய கூலிப்படைகளோடு தொடர்பு கொண்ட ஒரு ரவுடி போலீஸ் போல இருக்கு. அந்த கூலிப்படையை சார்ந்த நபர்கள் வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. காவல்துறையே காவல்துறை மீது வந்து நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. உள்ளே வச்சிருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் வந்து அவங்களுக்கு அனுசரணையாக தான் நடந்துக்குவாங்க. உள்ள அவர்களுக்கு அனைத்து விதமான சகல வசதிகளும் அவங்க கேட்கறது அனைத்தையும் வந்து காவல்துறை பண்ணி கொடுப்பாங்கன்றதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா போலீஸ் வந்து போலீஸ் தப்பு பண்ணாலும் போலீஸ் போலீஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஊரறிஞ்ச உண்மை. ஸோ இந்த இடத்துல வந்து எந்த விதமான நடவடிக்கையையும் காவல்துறை சார்பாக சதீஸ்வரனுக்கு ஆதரவாக எடுக்க போறதில்லை. ஏன்னா கோர்ட்டே வந்து சொல்லியிருக்கு அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. ஆயுதம் ஏந்திய காவலர்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இவரும் வந்து லெட்டர் மூலமா கேட்டிருக்காரு டிஐஜி கிட்ட. ஆனா வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இன்னொரு விஷயம் பண்ண முடியும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நினைச்சா அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். ஏன்னா இந்த பிரச்சனை முதல் முதல்ல பெருசா பூதாகரப்படுத்தப்பட்டது வந்து யாரால அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி, சிவகங்கையை சார்ந்த நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா தான் இந்த பிரச்சனையை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாத்துறாரு. எஃப்ஐஆர் போடாம எப்படி வந்து நீங்க இல்லீகல் கஸ்டடி எடுத்து அடிச்சு கொல்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இருந்து தான் அந்த பிரச்சனை பயங்கர போராட்டம் வெடிக்குது, மிகப்பெரிய அளவுல எஸ்கலேட் ஆகுது. ஸோ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் தான் இந்த பிரச்சனையுடைய ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து எஸ்கலேட் ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க, பணம் கொடுப்பாங்க, அரசு வேலை கொடுப்பாங்க, ஃபோனில் ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் நீதி அப்படிங்கிறத பெற்றுத்தர்றதுக்கு இந்த கேஸ் வந்து சரியான பாதையில் நடக்கணும். சதீஸ்வரன் அப்படிங்கிற நபர் தான் இருக்கிற ஒரே ஒரு சாட்சி. அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா இந்த காவலர்கள் எல்லாருமே ரொம்ப எளிதில் வெளியில் வந்துட முடியும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். 5 காவலர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 2 காவலர்கள் அந்த வீடியோவில் வந்திருப்பாங்க. அந்த அடிக்கிற மாதிரியான வீடியோவில் 2 காவலர்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. மிச்சம் இருக்கிற 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழி இருக்கு. இவர் வந்து பிறல் சாட்சியாக மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த சதீஸ்வரன் வந்து இல்லை அந்த 2 பேர் தான் அடிச்சாங்க, மித்த 3 பேரை வந்து நான் பார்க்கல. இவர் பார்த்துருக்காரு, பார்த்ததா வந்து இப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்காரு நீதிபதிக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் வந்து இல்லை நான் பொய் சொல்லிட்டேன், இல்லை நான் வந்து பார்த்தது இந்த 2 பேரை தான், அந்த 2 பேரை தான் நான் வீடியோ எடுத்து வச்சேன், மிச்சம் 3 பேர் அடிக்கலை, அவங்க எதுவும் பண்ணலை, 2 பேர் தான் பண்ணாங்க அப்படின்னா அந்த 2 பேரை மட்டும் தண்டிச்சுட்டு மிச்சம் 3 பேரை வந்து ஈஸியாக வந்து ரிலீஸ் பண்ணிட முடியும், அவங்க வெளியில் வந்துருவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து இந்த சதீஸ்வரன் வந்து ஏன் மிரட்டப்படுறாரு, அவருக்கு ஏன் கொலை மிரட்டல் விடப்படுது அப்படின்னு. ஏன்னா பிறல் சாட்சியாக மாறிடக்கூடாது. இருக்கிறது ஒரு சாட்சி, நமக்கு வந்து ஏகப்பட்ட சாட்சிகள் இருந்து அதில் ஒருத்தர் பிறல் சாட்சியாக மாறுறதுங்கிறது வேற. ஆனால் இருக்கிறது ஒருத்தர் அப்படிங்கிறப்ப அவர் கடைசி வரை இவருக்கு நடந்த அநீதியை வந்து சாட்சியாக வந்து கோர்ட்டில் வந்து சொல்லணும். இவர் வந்து எந்த இடத்துலையும் வந்து மாற்றி பேசிடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கிறது. இதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வலியுறுத்தி ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அரசாங்கம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பகுதியை சேர்ந்த சிவகங்கையை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து உறுதுணையாக இவங்களுக்கு இருக்கணும், அவங்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதி செய்யணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்ந்த சிவகங்கை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் நான் வந்து இதை வந்து ஒரு ரெக்வஸ்டாக வைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சீமான் தம்பிகள் மட்டும் அவங்க மட்டும் தான் போய் நிக்கணும்னு இல்ல. ஏடிஎம்கேவை சார்ந்த தோழர்கள், அதுக்கப்புறம் தவெகவை சார்ந்த தொண்டர்கள், இவங்களும் போய் அவங்களுக்கு அந்த சதீஸ்வரனுக்கு பாதுகாப்பாகவும், அதே போல் அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலாகவும் இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சு, ஏன்னா வழக்கு வந்து சிபிஐக்கு கைமாறிடுச்சு, முடிஞ்சு தீர்ப்பு வர்ற வரைக்கும் ரொம்ப கவனத்தோட செயல்பட வேண்டியிருக்கு. இதை வந்து அப்படியே பேசி முடிச்சுட்டு கண்டென்ட்டுக்காக தூக்கி போட்டு போகிறதுக்கு நமக்கு மனசு கேட்கல. இதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் ரொம்ப கவனத்தோடு பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் நிற்பது நம்மளுடைய கடமை, நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இந்த உடன்பிறப்புகள் வந்து விஜயை பற்றி இனிமேல் வயசுக்கு வந்தால் என்ன வரலன்னா என்னன்னு பேசுறது, அவர் வந்தாலும் குத்தம் வரலைனாலும் குத்தம்னு பேசுறது, இதெல்லாம் அவனுங்க பேசுறதை பேசிட்டு தான் இருப்பானுங்க. அதெல்லாம் லெஃப்டில் தட்டி விட்டுட்டு நம்ம கவனம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் யாரும் இந்த போலீஸ்னால பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். இன்னொன்று, அஜித்குமாருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு இந்த 5 பேருக்கும் தண்டனை கிடைக்கணும். இவர் மட்டும் பிறல் சாட்சியா மாறிட்டார் இந்த சதீஸ்வரன், அந்த 5 பேர்ல 3 பேர் ஈஸியா தப்பிச்சிருவான். நான் இன்னைக்கு சொல்றேன், ஈஸியா விடுதலை ஆயிருவான், ஈஸியா தப்பிச்சிருவான் அந்த கேஸ்ல இருந்து. அந்த 5 பேரும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யணும். உறுதி செய்யறதுக்கு இந்த வீடியோ பதிவை, இந்த காணொலி பதிவை நிறைய பேருக்கு கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.